உடுமலையில் நகர பாஜக சார்பில் யோகா தின விழா கொண்டாட்டம். tiruppur மாவட்டம் உடுமலை நகராட்சிக்குட்பட்ட ஐஸ்வர்யா நகரில் உள்ள பாஜக அலுவலகம் எதிரில் ஐஎம் ஹாலில் இன்று சர்வதேச யோகா தின விழா tiruppur தெற்கு மாவட்ட பாஜக தலைவர் மங்களம் ரவி அறிவுறுத்தல் படி நகர தலைவர் கண்ணாயிரம் தலைமையில் நடைபெற்றது. யோகா தின நிகழ்ச்சியில் தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி, சர்வாங்காசனம் உள்ளிட்ட பல்வேறு யோகாசனங்கள் செய்து காண்பிக்கப்பட்டன. நகர பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சீனிவாசன், நகர துணைத் தலைவர் உமா குப்புசாமி, மாவட்ட பிரச்சார அணி தலைவர் சின்ராஜ், மாவட்ட ஊடக பிரிவு செயலாளர் சம்பத், உடுமலை நகர செயலாளர் ஜோதிடர் முருகேசன், நகர துணைத் தலைவர் நாச்சியப்பன், மாவட்ட மத்திய நலத்திட்ட பிரிவு செயலாளர் நடராஜ், மாவட்ட மகளிரணி செயலாளர் வித்யா, ஊடக பிரிவு நகர தலைவர் கண்ணன், தரவுத்தர மேலாண்மை கோபிநாத், ஆரியபவன் ரவி, தங்கவேல், பழனிசாமி, ஆறுமுகம், பாலு உட்பட பலர் கலந்து கொண்டனர்.